நான் என் பின்னாடி வந்ததே இல்லை. நான் தான் அதை அடிச்சு முன்னாடி அதுங்களை துரத்திட்டு போவேன், கொம்பு வச்சு துரத்திட்டு போவேன். அப்படியுமே சில ஆடு என்னை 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 மீறி வெளியே ஓடிடும். அதை திருப்பி துரத்திட்டு போய் அடிச்சு கூட்டிட்டு வருவேன். இவர் என்ன மாடு அமைதியா போறாரு, ஆடுகள் எல்லாம் அவர் பின்னாடியே போதே, இது என்ன இது இது இப்ப என்னால ஒத்துக்க முடியாது. அப்போ இதை அவங்க கிட்ட கேட்டேன், இது என்னன்னா இவர் தான் நல்ல மேய்ப்பன் அப்படின்னு சொன்னாங்க. நல்ல மேய்ப்பனுடைய ஆடுகள் அவர் பின்னாடியே அவர் சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிஞ்சு போவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த போட்டோ மேலே எனக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு வந்துருச்சு.
ஈர்ப்பு வந்துடுச்சு.
நான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு எப்படியாவது அந்த போட்டோ அவங்க கையில இருந்து வாங்கி நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்ததுதான். இதுதான் என் மைண்டெல்லாம் இருந்தது. எடுத்துட்டு வந்து வச்சுக்கணும், ஏன்னா இது என்னை ரொம்ப மைண்டை ரொம்ப அட்ராக்ட் பண்ண ஒரு போட்டோவா இருந்தது. காரணம் என்னன்னா, நான் ஆடு வளர்த்ததுனால இது எனக்கு அது ஆச்சரியமா இருந்துச்சு. அப்போ ஒரு வாரம் போகும்போது நான் அந்த போட்டோவை கேட்டேன். அது பக்கத்துலேயே கிறிஸ்துமஸ் தாத்தா போட்டோவும் இருந்துச்சு. அதுவும் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு அதை பார்த்தோன்னு. அப்ப நான் சொன்னேன், எனக்கு இந்த ரெண்டு போட்டோவும் நீங்க தரணும்.
கொடுத்துட்டாங்களா?
வாங்குற வரைக்கும் நான் விடலையே. ரெண்டு போட்டோவையும் வாங்கி வீட்டுல கொண்டு வந்து வச்சு மொத மொத அப்போதான் டிசம்பர் மாசம் இருபத்தஞ்சாம் தேதி கிட்ட வருது. அப்பதான் அவங்க சொன்னாங்க, இந்த டிசம்பர் இருபத்தஞ்சு இயேசு கிறிஸ்துவோட பிறந்த நாள்.
ஓ, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
ஆமா, எனக்கு அதுதான் தெரியும். அப்ப அவங்க சொன்னாங்க, கிறிஸ்துமஸ் ட்ரீ வைக்கணும், கிறிஸ்துமஸ் தாத்தா வைப்போம், கேக்கெல்லாம் வெட்டுவோம், இயேசுநாதருக்கு பிறந்த நாள் கொண்டாடுவோம் அப்படின்னோடனே நான் என்ன பண்ணேன், மொத மொத எங்க வீட்டுல அந்த நல்ல சமாரியன் அந்த போட்டோவை எடுத்து போய் வச்சு அதுக்கு கலரெல்லாம் கொடுத்து அதில் ஜிமிக்கிலாம் ஒட்டி அதை நல்லா அலங்கரிச்சுட்டு அங்கே ஒரு சவுக்கு கொம்பை எங்கள் அப்பாட்ட சொல்லி உடச்சி சவுக்கு மரத்தை உடச்சி எடுத்துட்டு வர சொல்லி கிறிஸ்துமஸ் ட்ரீ மாதிரி பண்ணி அலங்காரம் பண்ணி அப்புறம் ஸ்டார் எங்கள் வீட்டு வாசல்ல கட்ட வச்சு கேக் வாங்கி ரோட்ல, இது நடக்கிறது வந்து வீட்டில் இல்லை, ரோட்ல இயேசுநாதர் போட்டோ வச்சு எல்லா பசங்களையும் வர வச்சு கேக் வாங்கி மொத மொத கேக் வெட்டணும்.
ம்.
இயேசுநாதர் பொ பிறந்த நாள கொண்டாடணும். அதுக்கு பிறகு ரொம்ப ஈர்க்கப்பட்டு நான் அந்த சண்டே கிளாஸுக்கு போக ஆரம்பித்தேன். அதுக்கு பிறகு அவங்களோட ஜெபம், அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த ஆண்டவரோட வசனத்தை.